நீ ஏன் வந்து கூப்பிட்டுட்டு நீ ஏன் திரும்ப இந்த மாதிரி பண்ணுறேன்னு மேடம் என்னை திட்டுவாங்க. அப்போ வாங்க,
எதுவும் செய்ய வேணாம் வேணாம், போயிட்டு வரோம் வாப்பா. மரம் வச்சவன் எங்கே இருந்தாலும் தண்ணி ஊற்றுவோம்.
அவங்களுக்கு ஏதோ வருத்தம் இருக்கு, அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், மறைக்கிறாங்க, சொல்லவே மாட்டேங்கிறாங்க அதை வெளிப்படையாக.
அழுக வருது பாத்தீங்களா?
அது சொல்ல மாட்டாங்க.
அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், அவங்க ம இவங்க ரெண்டு பேரும் மனசாட்சிக்கு தான் தெரியும் மேடம்.
என் மேலே ரொம்ப கோவமாக தான் இருக்கும்.
இது எப்படின்னு வெளியில் சொல்ல மாட்றாங்க.
என் மேலே நானும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டேன் மேடம். அம்மாவுக்கு அந்த எனக்கு வேலை செய்ய முடியாதனால அம்மா சுகரு, ப்ரெஷரு, சளி அந்த நேரமும் கக்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்து பார்த்து சின்ன வயசுலேயே என்னை கட்டி கொடுத்து குழந்தையும் இந்த மாதிரி குறை மாதத்துலேயே பிறந்து என் உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியல, உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கே பாடம் எடுக்குது, சரியாக போகுது அப்படின்னு சொல்லி திட்டிடுறேன் ரொம்ப கோவமாக.
வெறுத்து போயிடுச்சு.
இப்போ கூட இப்போ வந்ததுலேருந்து இவ்வளோ நேரம் என்னால் உக்காந்துருக்கவே முடியல மேடம். நடுமுதுகெல்லாம் வலிக்குது, அப்படியே கைகாலெல்லாம் மரத்து போகுது.
சரி ஆமா, நீங்க போக வேண்டாம் அவங்களோட.
நான் சொல்கிறேன், நான் சொந்தக்காரம்மா, யாருக்கும் கஷ்டம் வேணாம், அப்படியே விட்ருங்க பரவாயில்ல.
சரி அம்மா, ஒரு விஷயம் சொல்ல கேளுங்க. நீங்க போக வேண்டாம், ஆனா அவங்கள மன்னிச்சிடுங்க. அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க.
வேண்டாம் வேண்டாம்
கோவம் வேண்டாம். இத பாருங்க தனலட்சுமி அம்மா, நீங்க போக வேண்டாம்,
அவங்க என் மேலே குறையெல்லாம் சொல்ல மாட்டாங்க மேடம்.
வேண்டாம்மா, எதுவும் வேண்டாம்.
நீங்க போக வேண்டாம்மா.
என் மேலே எதுவுமே குறை சொல்லவே மாட்டாங்க மேடம்.